தக் லைஃப் படம் நேற்று உலகமெங்கும் ரிலீஸ் ஆனது. இந்த படத்தில் கமல் மற்றும் சிம்பு ஆகியோர் முதன்மை கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார்கள். இந்த படத்தை மணிரத்னம் இயக்கியிருந்தார். இந்த படத்தை கமலஹாசனின் ராஜ்கமல் பிலிம்ஸ் நிறுவனமும் மணிரத்னத்தின் மெட்ராஸ் டாக்கீஸ் நிறுவனமும் உதயநிதி ஸ்டாலினின் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் நிறுவனமும் இணைந்து தயாரித்திருந்தது. இந்த படம் தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி ஆகிய நான்கு மொழிகளிலும் ரிலீஸ் ஆனது. உலகமெங்கும் சுமார் ரெண்டாயிரத்தி இருநூறு திரைகளுக்கு மேல் ரிலீஸ் ஆன இந்த படத்திற்கு முதல் நாளே படு மோசமான விமர்சனங்கள் குவிந்தது. இந்தியன் டூவை விட மோசமாக இருப்பதால் ட்ரோல் செய்து வருகிறார்கள். இந்த படத்தால் தற்போது சந்தோஷத்தில் இருக்கும் ஒரே மாநிலம் கர்நாடகா தான் என்றும் கிண்டல் அடித்து வருகிறார்கள். ஏனென்றால் அங்கு மொழி சர்ச்சையின் காரணமாக தக் லைஃப் ரிலீஸ் ஆகவில்லை. இந்த படம் முதல் நாளில் ஐம்பது கோடிக்கு மேல் வசூலிக்கப்படும் என்று கணிக்கப்பட்டிருந்த நிலையில் படத்தின் படு மோசமான விமர்சனம் காரணமாக பாக்ஸ் ஆபீஸிலும் கடும் சரிவை சந்தித்துள்ளது. அதன்படி தக் லைஃப் படம் முதல் நாளில் உலக அளவில் இருபத்தி ஐந்து முதல் முப்பது கோடி ரூபாய் வசூலித்திருக்கும் என்றும் கூறப்படுகிறது. இந்தியாவில் இந்த படம் வெறும் பதினேழு கோடி தான் வசூலித்துள்ளதாம். அதில் தமிழ்நாட்டிலிருந்து மட்டும் பதினைந்து புள்ளி நான்கு கோடி வசூலித்த இந்த படம் தெலுங்கில் ஒன்று புள்ளி ஐந்து கோடி ரூபாய் வசூலித்துள்ளது. இருப்பதிலேயே இந்த படம் படுமோசமாக வசூலித்துள்ளது ஹிந்தியில்தான். அங்கு ஓடிடி ப்ரமோஷன் செய்யப்படும் இந்த படம் வெறும் பத்து லட்சம் தான் வசூலித்துள்ளதாம். கடந்த வருடம் சிவகார்த்திகேயன் நடித்த அமரன் படம் கூட முதல் நாளில் இந்தியாவில் மட்டும் இருபத்தி ஓரு கோடி ரூபாய் வசூலித்திருந்தது. ஆனால் தக் லைஃப் படத்தில் சிம்பு, கமல் என இரண்டு உச்ச நட்சத்திரங்கள் நடித்தும் அமரன் பட வசூலை கூட அவர்களால் எட்ட முடியவில்லை. விமர்சனங்கள் படுமோசமாக இருப்பதால் அடுத்தடுத்த நாட்களில் இந்த படத்தின் வசூல் கடும் சரிவை சந்திக்கும் என்றே எதிர்பார்க்கப்படுகிறது. இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்பந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.